காசாவை நோக்கி புதிய வகை குண்டுகளை வீசும் இஸ்ரேல். உலக நாடுகளுக்கு மீண்டும் அவசர அழைப்பு விடுத்த மருத்துவர். பேரழிவு நிலையில் காசாவின் கூடார முகாம்கள் வெடிக்காத குண்டுகளால் உயிரிழக்கும் அபாயத்தில் காசா மக்கள். வடக்கு காசாவில் சிக்கிய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள். இஸ்ரேலின் போர் சிரியா ஈராக் இழுக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும், விடுக்கப்பட்டு அவசர அழைப்பு. ரஷ்யாவின் பாதுகாப்பிற்கு ஏற்படும் அச்சுறுத்தலுக்கு ஏற்ப எங்கள் எதிர்வினை அமையும், புடின் எச்சரிக்கை. பிரிட்டன் மீது சைபர் அட்டாக் செய்ய தயாராகும் russia, பதற்றத்தில் உலக நாடுகள். தரையிறங்கும் போது தீப்பிடித்த விமானம் தற்காலிகமாக மூடப்படும் விமான நிலையம். இந்திய பெருங்கடலில் மூழ்கிய படகு இருபத்தி நான்கு பேர் பலி. பிரான்சில் சூறாவளி, ஒன்பது மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை, தொடர்ந்து சேவைகள் நிறுத்தம். இஸ்ரேலிய படைகள் தற்போது புதிய வகை குண்டுகளை பயன்படுத்துவதாக மருத்துவர் ஒருவர் அதிர்ச்சி தரும் தகவலை வெளியிட்டுள்ளார். கமால் அத்வான் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் கோசம் அபுசபியா டெலிகிராமில் வெளியிட்ட கடிதம் ஒன்றில் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதுபற்றி அவர் மேலும் கூறுகையில், இந்த புதிய வகை குண்டுகள் பாரிய உயிர் சேதத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி வருகின்றது. இங்கே உள்ள அனைவரும் ஆபத்தில் உள்ளார்கள். கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாத சிறிய துண்டுகள் கொண்ட குண்டுகளை இஸ்ரேல் வீசுவது போல் தெரிகின்றது. இந்த எறிகணைகள் உடலில் ஊடுருவி கடுமையான இரத்தப்போக்கு மற்றும் உள்ளுறுப்புகளுக்கு சேதம் விளைவிக்கின்றது. அத்துடன் மீண்டும் ஒருமுறை வடக்கு காசா பகுதியில் நிகழும் இரத்த களரியை நிறுத்துமாறு உலக நாடுகளுக்கு அவசர அழைப்பினை விடுக்கின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசா மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், தாதியர்கள் கொல்லப்பட்டனர். இதனை உள்ளூர் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியதாக அனடோலு ஏஜென்சி கூறியது. கடந்த ஆண்டு முதல் காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்ட கடுமையான தாக்குதலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், தாதியர்கள் கொல்லப்பட்டனர். முன்னூற்றி பத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ பணியாளர்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு சிறையில் மரண தண்டனை விதிக்கப்பட்டனர். மேலும் மருத்துவ பொருட்கள், சுகாதார பிரதிநிதிகள் மற்றும் நூற்றுக்கணக்கான அறுவை சிகிச்சை நிபுணர்கள் காசாவிற்குள் நுழைவதையும் இஸ்ரேலிய ராணுவம் தடுத்தது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் சுகாதார பாதுகாப்பு அமைப்பை சிதைக்கும் திட்டமிட்ட திட்டத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய ராணுவம் திட்டமிட்ட முறையில் மருத்துவமனைகளை குறிவைத்ததாக அது கூறியது. காசாவில் உள்ள ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களுக்கு இந்த ஆண்டு குளிர்காலத்திற்கு போதுமான தங்குமிடம் இல்லை என்று உதவிக்குழுக்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேலின் இடைவிடாத குண்டுவீச்சு தாக்குதல் காரணமாக வீடுகள் தரைமட்டமாகியதுடன் உள்கட்டமைப்புகளும் அழிந்துவிட்டன. இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்கள் இறப்பர்த்தாள், போர்வைகள், காகித அட்டைகள் மற்றும் பழைய அரிசி சாக்குகளால் செய்யப்பட்டு தற்காலிக கூடாரங்களில் தஞ்சமடைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவே தெரிய வருகின்றது. இதேவேளை காசாவில் போர் நிறுத்தம் என்பது சாத்தியமில்லை என மத்திய கிழக்கிற்கான டிஆர்சியின் நிர்வாக பிராந்திய இயக்குநர் லிலு தாபா தெரிவித்துள்ளார். நாளுக்கு நாள் அலட்சியமான போக்கே காணப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுக்கான பொறுப்புக்கூறல் தொடர்ந்து இல்லாமல் போகின்ற நிலையில் உலக நாடுகள் இரட்டை நிலைப்பாட்டில் இருப்பது அப்பட்டமாக தெரிவதாக சுட்டிக்காட்டினார். காசாவில் மக்கள் உதவிகளின்றி பட்டினி அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்றனர். மேலும் வெடிக்காத வெடிகுண்டுகளினால் பாரிய ஆபத்து ஒன்று காசா மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் வெடிக்காத குண்டுகள் நீண்ட காலமாக நீடிக்கும் அச்சுறுத்தல் என்றும் குறிப்பிட்டார். இஸ்ரேலிய படைகள் வடக்கு காசாவை முற்றுகையிட தொடங்கியதிலிருந்து குழந்தைகளுக்கான உணவு, தண்ணீர் மற்றும் மருந்து விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக சேவ் the children அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. வடக்கு காசாவில் உள்ள நிலைமை மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்றதல்ல எனவும் அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. பத்து வயதுக்கு உட்பட்ட சுமார் பதிமூன்று ஆயிரம் குழந்தைகள் ஆபத்தான நிலைமைகளில் சிக்கியுள்ளனர் என்பது எமக்கு தெரியும் என சேவ் the children அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. காசாவிற்கு மனிதாபிமான உதவிகள் எப்போதும் இல்லாத அளவிற்கு குறைந்துள்ளது. வடக்கில் மரண வலயத்தில் சிக்கியுள்ளவர்களுக்கு உணவு, தண்ணீர், குளிர்கால பொருட்கள் மற்றும் மருத்துவ உதவிகள் ஆகியவற்றை அனுமதிக்கு பாதுகாப்பான மனிதாபிமான அணுகல் உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அணுகல் மற்றும் போர் நிறுத்தம் இல்லாமல் குழந்தைகள் அழிந்து போவதை நாங்கள் கண்டிக்கின்றோம் என சேவ் the children அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. மத்திய கிழக்கில் இஸ்ரேலின் போர்களில் சிரியா மற்றும் ஈராக் இழுக்கப்படுவதை தவிர்ப்பதற்காக லெபனான் மற்றும் காசாவில் போர் நிறுத்தம் அவசியம் என்று கெயர் ஓ ஃபெடர்சன் அழைப்பு விடுத்துள்ளார். நேற்றைய தினம் டமாஸ்கஸில் சிரிய வெளிவிவகார அமைச்சர் பஸ்ஸாம் சபாக்கை சந்தித்த பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சிரியா இதில் இழுக்கப்படாமல் இருக்க நாங்கள் அவதானத்துடன் இருப்பது மிகவும் முக்கியமானது. லெபனான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலின் விளைவாக சிரியாவின் உள்நாட்டு போரின் போது லெபனானில் தஞ்சம் புகுந்து சுமார் நான்கு லட்சம் சிரியர்கள் தாயகம் திரும்பியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இது அரசாங்கம் மற்றும் சர்வதேச சமூகத்தின் மீது ஒரு பெரிய பொறுப்பை சுமத்துகின்றது. திரும்பியவர்களுக்கு பாதுகாப்பை தொடர்ந்து வழங்குமாறு சிரிய அரசாங்கத்திற்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். அமெரிக்கா போர் பதற்றத்தை அதிகரிப்பதாகவும் ரஷ்யாவின் பாதுகாப்பிற்கு ஏற்படும் அச்சுறுத்தலுக்கு ஏற்ப தமது நாட்டின் எதிர்வினை அமையும் என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் எச்சரித்துள்ளார். போர் பதற்றம் புதிய உச்சத்தை எட்டியுள்ள நிலையில் புடின் முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். ரஷ்யாவின் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் வினாடிக்கு இரண்டு தசம் ஐந்து முதல் மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் பாயக்கூடியவை. இது ஒலியின் வேகத்தை விட பத்து மடங்கு அதிகம். இவற்றை ஐரோப்பாவில் உள்ள அமெரிக்க நேட்டோ வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தடுக்க முடியாது என்று புடின் எச்சரித்தார். அதிநவீன ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்குவதன் மூலம் அமெரிக்காவும் நேட்டோவும் வேண்டுமென்றே போர் நெருக்கடியை தீவிரப்படுத்துவதாக புடின் குற்றம் சாட்டினார். வரும் நாட்களில் உக்ரைனில் ரஷ்ய ராணுவம் தாக்குதல் நடத்தும் முன் அப்பகுதி மக்களுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை விடுக்கப்படும் என புடின் தெரிவித்தார். எனினும் இந்த எச்சரிக்கைகள் ரஷ்ய ராணுவத்தின் தாக்கும் திறனை குறைக்காது என்றும் அவர் உறுதிபட கூறியுள்ளார்.
இதேவேளை உக்ரைனுக்கு உதவும் பிரிட்டன் மீது சைபர் தாக்குதல் நடத்த russia திட்டமிட்டு இருப்பது தெரியவந்துள்ளது. ஏற்கனவே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உக்ரைனுக்கு உதவும் நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் மீது russia சைபர் தாக்குதல் நடத்த உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போரில் பல்வேறு நாடுகளை russia பகைத்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுத்து உதவும் பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் மீது சைபர் தாக்குதல் நடத்த russia ஆயத்தமாகி வருவதாக கூறப்படுகிறது. அப்படி சைபர் போர் தொடங்கினால் உலகளவில் பெரும் பாதிப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. பறந்து கொண்டிருந்த விமானத்தின் என்ஜின் திடீரென தீப்பிடித்ததில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சுகோய் சூப்பர் ஜெட் நூறு வகையை சேர்ந்து அஜிமுத் ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானமே இவ்வாறு தீப்பற்றியுள்ளது. சோச்சியிலிருந்து எண்பத்தி ஒன்பது பயணிகள் மற்றும் ஆறு பயணிகளுடன் சென்றபோது இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்ய விமானம் துருக்கியின் தெற்கு பகுதியிலுள்ள அந்தாலியா விமான நிலையத்தில் தரையிறங்கிய போதே குறித்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. இருந்தபோதிலும் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் பத்திரமாக விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர் என்று துருக்கி போக்குவரத்து துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் விமானம் தரையிறங்கியதும் விமான நிலைய மீட்புக் குழு, தீயணைப்பு படை வீரர்கள் விரைவாக செயற்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து உடனடியாக தகவல் எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. குறித்த விபத்தை தொடர்ந்து ஓடுபாதையிலிருந்து விமானத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்ட நிலையில் விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பொருளாதார வாய்ப்புகளை தேடி ஐரோப்பாவுக்குள் நுழைய ஆபத்தான கடல்வழி பயணத்தை பலர் மேற்கொள்கின்றனர். இந்த பயணத்தின் போது விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகளும் அரங்கேறி வருகின்றன. இந்த நிலையில் சோமாலியாவை சேர்ந்த எழுபது பேர் இரண்டு படகுகளில் இந்திய பெருங்கடல் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ஆபத்தான பயணத்தை மேற்கொண்டனர். எதிர்பாராத விதமாக இரண்டு படகுகளும் விபத்துக்கு உள்ளான நிலையில் இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். அதேவேளை விபத்தில் சிக்கிய நாற்பத்தி ஆறு பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் மத்திய கிழக்கு மாவட்டங்களை இன்று சூறாவளி தாக்கவுள்ளது. ஒன்பது மாவட்டங்களுக்கு வானிலை அவதானிப்பு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மணிக்கு தொன்னூறு தொடக்கம் நூற்றி இருபது கிலோமீட்டர் வரை சூறாவளி வீசும் எனவும் சில இடங்களில் நேற்று நள்ளிரவிலிருந்தே புயல் காற்று வீசத் தொடங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்பது மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களில் பொது போக்குவரத்துகள் தடைப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தண்டவாளங்களில் மரம் முறிந்து விழுந்து போக்குவரத்தை பாதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சில பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தொடருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இன்று மாலை ஆறு மணி வரை இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.